இந்த கர்மாவை மட்டும் ஏன் விட்டு வச்சிட்டீங்க நீங்கன்னு சில பேர் கேட்குறாங்க. இல்லை, கர்மாவை நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். கர்மானா வேறு ஒன்றுமே, ஒரு கர்மம், கர்மகாரியம். அதனால தான் காமராஜர் கூட பாரதி தீர்த்த சுவாமிகளை பார்க்கறதுக்காக கடந்த ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு நான் அங்கே அவருடைய ஆசிரமத்துக்கு போயிருந்தேன். இதெல்லாம் நம்முடைய வழிபாட்டு முறைகள். இதில் எப்படி இந்த வாஸ்துக்குள்ளே இதை நீங்கள் பொருத்தி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, சூரியன் இந்த வீட்டுக்கு எப்படி என்ன செய்யும். எனவே நண்பர்களே, இந்த கர்மா தியரிங்கிறதே வந்து உங்கள் வீட்டோடு இணைந்திருக்கிறது என்று தயவுசெய்து பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து ரவிரமணா பேசுகிறேன். எல்லா விஷயங்களையும் நம்ம பேசுகிறோம். இந்த கர்மாவை மட்டும் ஏன் விட்டு வச்சிட்டீங்க நீங்கன்னு சில பேர் கேட்குறாங்க. இல்லை, கர்மாவை நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். கர்மானா வேறு ஒன்றுமே இல்லை, செயல் தான். கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தைக்கும் கர்மாங்கிற வார்த்தைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் இல்லை. கர் அப்படின்னு ஹிந்தியில் சொன்னால் அது வீடு. கர்மா ஒரு கர்மம், கர்மகாரியம். அதனால தான் காமராஜர் கூட நிறைய செயல்களை செய்தார், அவர் பேசலை. அதனால தான் அவர் கர்ம வீரர்னு சொன்னோம். கர்ம வீரர் காமராஜர். அப்படின்னா கர்மா கெட்டதா நல்லதான்னு கேட்டால், கர்மா நல்லது. நீ ஒரு செயலை செய்வது நல்லது, செய்யாமல் சும்மா இருக்கிறது தான் கெட்டது. அப்போ கர்மானா கெட்ட வார்த்தை இல்லையா? இல்லை. அப்போது இந்த கர்மா என்பது நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் எப்படி செயல்படுதுங்கிறதை பற்றி கேட்டிங்கன்னா ஓராயிரம் விளக்கங்கள் இருக்குது. உபநிடதங்களில் போனீங்கன்னா சொல்லிக்கிறாங்க, சொல்கிறாங்க, சொல்லிகிட்டே இருக்காங்க. ஒரு கர்மாவை நிறைய உட்பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. உதாரணமாக அதிருத கர்மான்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு நீண்ட விளக்கம் இருக்குது. இப்படி கர்மாவுக்கு விளக்கங்கள் சொல்கிறதே நம்முடைய வேலையாக இருக்கே தவிர, அந்த விளக்கங்களை வைத்து சராசரி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ள ஏதாவது இருக்கிறதா என்றால் இல்லை. பாரதி தீர்த்த சுவாமிகளை பார்க்கறதுக்காக கடந்த ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு நான் அங்கே அவருடைய ஆசிரமத்துக்கு போயிருந்தேன், கர்நாடகாவுக்கு. அப்போ அவர் ஒரு புத்தகம் கொடுத்தார், படிக்க அப்படின்னு. அது அதற்கு முன்பு மடாதிபதியாக இருந்தவர் எழுதிய ஒரு கர்மாவை பற்றிய புத்தகம்.
படித்த பைத்தியம் பிடிக்காது தான் பாய்க்கு. ஏன்னா ஒரு சுற்றி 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 சுழல்கிற மாதிரி கர்மா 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 கர்மா, அதனுடைய வினை வினை பயனை தான் கர்மான்னு சொல்கிறோம். வினை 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 செய்வது. அப்போது நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்களே தவிர எந்த கர்மாவை வந்து நான் எடுத்துக்கொள்வது? இப்போ பெரும்பாலும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விதமான விஷயங்களை தமிழ்நாட்டில் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஷண் மதங்கள், ஷண் மதங்கள்னா 6 மதங்கள்னு சொல்கிறோம். இந்து மதத்தை 6 உட்பிரிவுகளாக சொல்கிறோம். அதில் நீங்கள் வந்து சௌரம்னு சொன்னால் அது சூரியனை குறிக்குது, சாக்தம் என்று சொன்னால் சக்தியை குறிக்குது, கௌமாரம் என்று சொன்னால் குமாரனை குறிக்குது முருகர். அப்புறம் சைவம், வைணவம், அதுக்கப்புறம் ஏன்பா முருகப்பெருமானை சொல்லிட்டோமே கௌமாரம்னு சொல்லி விநாயகரை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி காணபத்தியம். இதெல்லாம் நம்முடைய வழிபாட்டு முறைகள். இதில் எப்படி இந்த வாஸ்துக்குள்ளே இதை நீங்கள் பொருத்தி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, சூரியன் இந்த வீட்டுக்கு எப்படி என்ன செய்வார்? முருகன்னா செவ்வாய், அவர் தென்பகுதியை குறிக்கிறவர், இந்த வீட்டுக்கு என்ன செய்வார்? சைவம் என்றால் சிவன், அது ஈசானியத்தை குறிக்குது. சைவம் என்றால் சிவன். வைணவம் கிருஷ்ணன், அவர் வடமேற்கையே வடமேற்கு மற்றும் மேற்கு திசையில குறிக்கிறார். என்ன காரணம்னா புதனும் சனியும் சேர்ந்தது தான் உங்களுக்கு வந்து வைணவம். காணபத்தியம்னு ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அந்த காணபத்தியம்னா கணபதி. அந்த கணபதி நைருதியை குறிக்க மண் ஸ்தானம். நைருதி என்பது மண். பார்வதி தேவியின் உடம்பிலிருந்து இழுக்கப்பட்ட மண்ணினால் அழுக்கினால் செய்து வைக்கப்பட்டவர். பாதுகாப்புக்காக அந்த அம்மா குளிக்க போகிறாங்க, அப்போ பாதுகாப்புக்காக ஒருத்தனை செஞ்சு வைக்கணுங்கிறதுக்காக அங்கே வைக்கும்போது சிவபெருமான் வர்றாரு, சண்டை நடக்குது, தலையை கொய்து விட்டு யானை தலையை வைக்கிறாங்கிறதெல்லாம் கதை, புராணம். இப்போ இந்த 6 மதங்கள் பற்றி பேசும்போது 6 இடங்களை வந்து வீட்டில் நம்ம கொண்டு வந்துடணும். நைருதினா காணபத்தியம், வாயவியம்னா வைணவம், ஈசானியம்னா சைவம், தென்கிழக்கு சுக்கிரன் அங்கே இருக்கான், கூடவே செவ்வாய் இருக்கான், முருகர் வந்துட்டார். அதே போல் மேற்கு சனின்னு சொன்னாலும் சரி, காளின்னு சொன்னாலும் சரி, அதுவும் ஒன்று தான், இருட்டு. காளினா கருப்பு, அது என்ன? அது சாக்தம். அதனால தான் காளி கோயில்களில் முன்னால் மகாமண்டபம் கட்டி வெளிச்சத்தை குறைக்கிறார்கள் என்பதை எல்லா வீடியோக்களையும் மறக்காமல் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இப்படி இந்த 6 மதங்களையும் வந்து நம்முடைய பிரிவுகளையும் இந்த வீட்டுக்குள்ளே உட்படுத்தும் போது இங்கு கர்மாக்கள் எப்படி வேலை செய்யுது? ஒரு வீட்டுக்குள்ளே போனோடனே வடக்கில் பிரச்சனை இருந்தால் தாய் மாமனுக்கும் இவனுக்கும் உள்ள கர்மா, கிழக்கில் பிரச்சனை இருந்தால் தந்தை வழியில் வருகின்ற கர்மா, தெற்கு பக்கத்தில் பிரச்சனை இருந்தால் சகோதரர்கள் வழியில் வருகிற கர்மா, மேற்கு பக்கத்தில் பிரச்சனை இருந்தால் தாய் வழியில் வருகிற கர்மா. இந்த கர்மாக்களை அந்த மனிதன் தனது வாழ்நாளில் முழுமையாக அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது இயற்கையின் நியதியாக இருக்கிறது. அப்போ ஒரு தப்பான வீட்டில் ஒருத்தர் வந்து ஒரு 10 வருஷம் இருக்கார். அந்த 10 வருஷம் தான் அவருடைய தண்டனை காலம், தப்பிக்க முடியாது. இந்த தண்டனை காலம் முடியும் வரை அவருக்கு எல்லாமே தெரிந்திருந்தாலும் அதை அவர் செய்ய முடியாது. கர்ம பரிகாரம் என்று சிலர் சொல்கிறார்கள் இல்லையா? இந்த கர்மாவை எடுத்து போய் கடலில் கரைக்கிறது, அதற்காக ஒரு யாகங்களை செய்வது, அதற்காக உணவிடுவது, அதற்காக துணிகளை கொடுப்பது, அதையும் நீங்கள் வாஸ்துக்குள்ளே கொண்டு வந்துடலாம். சார் 10 ஏழை பொண்ணுங்களுக்கு புடவை எடுத்து கொடுத்துருங்க. புடவைனா என்ன? வாய் மூலை. சார் ஒரு 500 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்களேன், பிரச்சனை தீர்ந்துடும். அக்னி மூலை. சார் ஒரு 10 ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வைங்களேன், நைருதி மூலை. சார் யாராவது ஒரு நல்ல பசங்களை செலக்ட் பண்ணி படிக்க வைங்க சார், உங்கள் பிரச்சனை. ஈசானிய மூலை. எப்படி பாருங்க, நீங்கள் எதையுமே வாஸ்துவோட கொண்டு வந்து இணைக்கணும். இந்த உலகில் இருக்கிற ஒரு புல்லும் சரி, பூண்டும் சரி, மரமும் சரி, உங்கள் வீட்டோடு அது இணைகிறது. இந்த இந்தியாவும் வேண்டாம், உலகம்னே எடுத்துப்போமே, கண்டுபிடிக்கப்படுகின்ற தயார் பண்ணப்படுகின்ற எல்லா பொருட்களுமே ஒரு வீடு கட்டதான், ஒரு கட்டடம் கட்டதான். அடிப்படை என்ன? ஒரு மனிதனுக்கு தேவை உணவு, அதுக்கப்புறம் தேவை உடை. இது ரெண்டும் வந்த பிறகு அவனுடைய பிரச்சனை என்ன ஆயிடுது? அதிகமாயிடுது. இந்த ரெண்டும் வராதப்ப பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த ரெண்டும் வந்தவொடனே யோசிக்க ஆரம்பிச்சுட்டா இப்போ அவனுக்கு ஒரு வீடு வேணும். அந்த வீடுங்கிற இடத்துல இருந்து தான் அந்த சமூகமே தொடங்குது. அதைத்தான் ஆதி மனிதன் குகையில் போய் உட்கார்ந்தான். அதனால தான் வாஸ்து முக்கியமாக ஜோசியம் முக்கியமாக? தம்பி வாஸ்து தான்ப்பா முக்கியம். அந்த குகையில் போய் உட்கார்ந்த அந்த ஆதி மனிதன் நட்சத்திரங்களை பார்த்து குறியீடுகளை போட்டு சில கணக்குகளை போட்டு இந்திரன் இப்போ வருவான், சந்திரன் இப்போ வருவான், சனி இப்போ வருவான்னு சொன்னதுக்கெல்லாம் காரணம் இந்திரன்கிறது ஒன்றும் இல்லை, சூரியன் தான். அப்படியெல்லாம் போட்டதுக்கு காரணம் அவனுக்கு தங்கும் இடம் இருந்தது தான். எனவே நண்பர்களே, இந்த கர்மா தியரிங்கிறதே வந்து உங்கள் வீட்டோடு இணைந்திருக்கிறது என்று தயவு செய்து பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்போ ஒரு பார்வதி தேவி பால் கொடுத்தா, யாருக்கு யாருக்கு பால் கொடுத்தான்னு சொல்லி நீங்களே சொல்லுங்கள், இல்லை நானே சொல்கிறேன் அப்படிங்கிறது வேண்டாம். ஒருத்தருக்கு பால் கொடுத்தார், சரி, அந்த பாலை அவர் குடித்தார். குடித்த உடனே ஞானம் வந்தது. இந்த ஞானம்னா புத்தி. இந்த புத்தி வந்து என்னன்னா கற்பூர புத்தின்னு நீங்கள் சொல்லுவீங்க, அதுதான் ஞானம், தொட்டவுடனே பற்றிக்கிறது. இன்னொன்று வாழமட்ட புத்தி, அது என்ன பண்ணாலும் தேராதுராது. அப்போ அந்த பால் குடித்த அந்த மகான் பிறந்த அந்த இடத்துல ஸ்தல விருட்சம்னு ஒன்று வச்சிருக்கா, மூங்கில் மரம். மூங்கில்னா என்ன? செவ்வாய். அத்தோட நின்னதாக அந்த கோயிலில், அந்த கோயிலின் உச்சியில் முருகர் இருக்கார், கையில் வேல் வைத்திருக்கிறார். வேல்னா என்ன? கூர்மையான ஒரு ஆயுதம், அதுதான் செவ்வாயினுடைய ஆயுதம். முருகப்பெருமான் என்றாலே அறிவு தான். முருகன் என்றால் அழகுன்னு திருவிக்கா சொல்வார். உண்மையிலேயே முருகர் அழகானவர் தான், அது வேற கதை. அறிவின் சுரூபம் அவர். ஆனால் அவர் ஆயுதங்களை எடுத்துக்கொள்ளும் போது அவர் திருச்செந்தூருக்கு போயிடுறார். அறிவு வேலை செய்யும் போது அப்பனுக்கே புத்தி சொன்ன சுவாமி மலைக்கு போயிடுறார். பெற்றோர்களை வேண்டாம் என்று துறந்து போகும்போது பழனிக்கு போயிடுறார். இப்படி அந்த கதைகள் இருக்கு ஒரு பக்கம், அதையும் வாஸ்துவோடு இணைக்கலாம். ஆனால் இங்கு ஆச்சரியம் என்ன என்றால், ஒரு திருஞான சம்பந்தர் பார்வதி அம்மையிடம் பால் குடித்து ஞானம் பெற்றார் என்று வரலாறு என்றால், அங்கு ஏன் மூங்கில் ஸ்தலம் விருட்சமாக இருக்க வேண்டும்? அந்த கோயிலின் உச்சாணியிலே, அந்த சட்டநாதர் கோயிலில், எங்க இருக்கு சட்டநாதர் கோயில்? சீர்காழியில். ஏன் முருகன் வீற்றிருக்க வேண்டும்? எல்லாமே அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கான விளக்கங்கள் தான் எங்கள் ஆன்மீக விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லி வெவ்வேறு விதமாக மக்களை திசை திருப்பி குழப்பி, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லது, அதுவும் வாஸ்து தான். இப்போ உதாரணமாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, காளிகாம்பாள் எங்கே இருக்காங்க? நெய்தல் நிலத்தில் இருக்காங்க. கன்னியாகுமரி எங்கே இருக்காங்க? அவங்களும் நெய்தலில் இருக்காங்க. அன்னை வேளாங்கண்ணி எங்கே இருக்காங்க? அவங்களும் நெய்தலில் இருக்காங்க. எல்லாமே கடற்கரை. கடற்கரை வரது ஏன் ஆம்பளை கோயிலே வைக்க மாட்டேங்கிறீங்க? ஏதாவது பெண்களுக்கு இடஒதுக்கீடு பண்ணிட்டீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? கடல் அம்மா, அது தாய். இந்த பூமி என்கின்ற உடம்புல 80% ரத்தமாக அந்த தண்ணி இருக்கு. அது நீங்கள் 6 லிட்டர்னு வச்சுப்பீங்களா உங்கள் உடம்புல, 5 லிட்டர்னு வச்சுப்பீங்களா, அது உங்கள் கணக்கு. ஆனால் பூமியில் 80% நீர். நீருக்கு தலைவி வந்து யார்? சந்திரிகை, சந்திரன்.
அவர்களுக்கெல்லாம் தாய் யார்? காளி தானே. கர்மா என்பது எப்படி செயல்படுகிறது என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கணுமே தவிர கர்மா என்பது என்னன்னு போனால் குழம்பிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரங்கை போல செயல்படுவதா அல்லது ஒரு பூனையை போல செயல்படுவதா அப்படிங்கிறதான் ஒரு வீடு தீர்மானிக்குது. சில வீடுகளில் அப்பா வந்து பசங்களுக்கு எதையும் செய்ய மாட்டார். ஆனால் இவன் பின்னால் ஓடி போய் அவர்கிட்ட ஏதாவது உதவியை வாங்கி வாழ்வான். அது குரங்கு குணம். குரங்கு என்ன பண்ணும்? மரத்துக்கு மரத்துக்கு தாவான், அந்த குட்டி இருக்க பிடிச்சிட்டு இருக்கும், சிக்கனை பிடித்தேன் அப்படி. ஆனால் இந்த பூனை எதுவுமே செய்யாது, சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கும் குட்டி பூனை. இந்த அம்மா பூனை கபிக்கிட்டு ஒவ்வொரு இடமா மாற்றி வச்சிட்டு இருக்கும். சில அப்பனுங்க அப்படியும் இருக்காங்க இல்லையா? பையன் எப்படி படிப்பான், ஏது படிப்பான், எதிர்காலத்தில் அவன் எப்படி வாழ்வான். அப்போ அவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய மூதாதையர் கர்மாவை முழுசாக கடத்தி அந்த பையனை கொண்டு போய் நாசம் பண்ணுறாங்க. எந்த தகப்பன் மகனிடமிருந்து விலகுகிறானோ அவன் அந்த கர்மாவிலிருந்து பையனை விலக்கி மேலே கொண்டு போகிறான். போ தம்பி வாழ், உன்னை நான் சுதந்திரமாக விட்டுட்டேன், நான் சம்பாதிச்ச பணத்தை கொடுத்து உன்னை நாசமாக்க விரும்பலை. என் அப்பனுடைய கெட்ட விஷயங்கள், என் தாத்தாவினுடைய கெட்ட விஷயங்கள், என் மூதாதையனுடைய கெட்ட விஷயங்கள் எதையும் நான் உனக்கு தரலை, போ நீ வாழ்ந்துக்கோன்னு அப்படி அனுப்பிச்சி விட்டுறான். ஆனால் நிறைய சொத்து சேகரிச்சது என் பையனுக்கு தான், பையனுக்கு தான். இவன் எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் கலந்து போய் தான் உட்காந்துருப்பான் அப்பன் பணத்தை வாங்குறவன். எங்கள் அப்பா சொத்து எங்கள் தாத்தா சொத்துன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இந்த கர்மா தியரியெல்லாம் அங்கே வேலை செய்யாது. நீ 10 பேரை கூப்பிட்டு வச்சு யாகம் வளர்க்குறது உன்னுடைய வேலை, செய். பணம் தான் இருக்குல்ல, கூட கொடுத்துட்டு போ. பணம் இல்லாதவன் அப்பனுடைய 5 பைசா வாங்காதவனுக்கு ஏதடா கர்மா? டெய்லி வேலை செய்கிறது அவனுக்கு கர்மா. அவனை இந்த கர்மா தியரி ஒன்றுமே பண்ணாது. எனவே இந்த இடத்துல கர்மாவிலிருந்து தப்பிப்பது எப்படி என்பதை பற்றி நம்ம தயவு செய்து பேசவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த வீடு, இந்த வாஸ்து முன்னோர்கள் சொத்தாக இருந்தால் உங்கள் முன்னோர்களுடைய நல்லது கெட்டதுகளை, வினை பயன்களை உங்களிடம் வந்து சேர்க்கிறது. எப்படி காவிரி தலை காவிரி உற்பத்தி ஆனால் கூட அங்கே இருக்கிற வண்டலை எடுத்துகிட்டு வந்து பூம்புகாரில் சேர்க்குதோ அந்த மாதிரி. ஆனால் உங்கள் அப்பா ஒன்றுமே செய்யலை, அப்படியே வாழ்டா கண்ணு நீயே பொழைச்சி போடான்னு விட்டுட்டாருன்னா முன்வினை பயன்கள் அவனை துன்புறுத்தாது. அவன் ஒரு மெசையா, வழிகாட்டியாகவும் வெற்றிகரமான மனிதனாக வாழ்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே இந்த அளவில் இந்த புரிதலை நிறுத்திக்கிட்டு அடுத்து நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.